அனுமதி அளித்த விவகாரம் தொடர்பாக EPS அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்திருக்கிறார். மேகதாது விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தின் அனுமதி வேதனையும் அதிர்ச்சியையும் அளிக்கிறது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேகதாதுவில் அணை கட்ட முழுமையான திட்ட அறிக்கையை சமர்ப்பிக்க உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கும் செய்திக்கு EPS அதிர்ச்சி தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், விவரம்.
தனலட்சுமி வணக்கம். கர்நாடக அரசு மேகதாதுவில் அணை கட்ட விரிவான திட்ட அறிக்கையை தயாரிக்க ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் அனுமதி கேட்டிருந்தார்கள். அந்த அனுமதியை இன்றைய தினம் உச்சநீதிமன்றம் அளித்திருக்கிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். அதில் தமிழ்நாட்டின் ஜீவநதி காவிரி, காவிரி நதி நீரை நம்பித்தான் டெல்டா மாவட்ட விவசாயிகளின் வாழ்வாதாரம் இருக்கிறது. மேலும் 20 மாவட்ட மக்களின் குடிநீர் ஆதாரமாக இருக்கிறது. கர்நாடக அரசு மேகதாதுவில் அணைக்கட்டு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்க இன்றைய தினம் உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது மிகுந்த அதிர்ச்சியையும் வேதனையும் அளிக்கிறது. தமிழகத்தை பாலைவனமாக்கும் கர்நாடக அரசின் முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவிக்க உச்சநீதிமன்றத்தில் கடுமையான வாதங்களை வைக்காமல் இத்தீர்ப்புக்கு வழிவகுத்த திமுக அரசின் முதலமைச்சருக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேகதாதுவில் அணை கட்டப்பட்டால் காவிரியில் உள்ள நம் உரிமைகள் அனைத்தும் பறிக்கப்படும் என்று ஏற்கனவே அதிமுக சார்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. காவிரி மேலாண்மை ஆணையத்தின் 28வது கூட்டம் டெல்லியில் நடைபெற்ற போது கூட்டத்தின் விவாத பொருளில் மேகதாது அணை விவகாரத்தை காவிரி ஒழுங்காற்றுக் குழுவில் கர்நாடகா கோரிய போதே திமுக அரசு வாய்மூடி மௌனியாக இருந்ததை நான் கண்டித்துள்ளேன். அனைத்தையும் மீறி உச்சநீதிமன்றத்தில் இது போன்றதொரு தீர்ப்பு வருவதற்கு கர்நாடகாவில் உள்ள தங்களுடைய குடும்ப தொழில்தான் காரணம் என்று அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் குடும்ப தொழிலை காப்பதற்காக உறுதுணையாக இருந்த திமுக ஆட்சியாளர்களின் செயல் மன்னிக்க முடியாத குற்றமாகும். தமிழகத்தின் உரிமையை மீட்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என அவர் அந்த எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.